இந்த கோவிலுடைய பேர் நம்ம முன்னாடியே சொன்னோம், ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம். இந்த பேருக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சிவலிங்கம் அஞ்சு நிறங்கள்ல காட்சியளிக்கிறதாக பக்தர்களால் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நீங்க கற்பூரம் காட்டும் பொழுது அந்த ஜோதி சிவலிங்கத்துல பட்டு தெரிகிறத பார்க்கும் பொழுது அத்தனை அற்புத காட்சிகளாக அமையும். இந்த கோவிலுக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கு. இந்த கோவில்ல தரக்கூடிய திருநீரை நீங்க வந்து உடம்புல பூசிக்கிறது மூலமாக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாம் தீரும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா பார்க்கப்படுது. மேலும் எப்பேற்பட்ட வியாதிகளோடு இருப்பவர்களும் பஞ்சவர்ணேஸ்வரரை வந்து தரிசிச்சுட்டு போறதுனால தீராத வியாதிகள் எல்லாம் தீரும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுது. சுகப்பிரசவத்தை அருளக்கூடிய சிவ ஆலயத்தை தான் பார்க்க போறோம். அந்த ஆலயத்தினுடைய பேரை சொல்றதுக்கு முன்னாடி ஐயன் நிகழ்த்திய அற்புதத்தை பத்தி பார்த்துடலாம். ஒரு தம்பதியர்கள் தீராத சிவபக்தனாகவும் தீராத sivan மீது காதல் கொண்டவர்களாகவும் இருந்திருக்காங்க. தொடர்ந்து sivan மேல இத்தனை அன்பு செலுத்தி வந்த போதும், sivan உடைய அருள் முழுமையாக பெற்றிருந்த போதும் அவங்களுக்கு ஒரு சின்ன குறை இருந்தது. என்ன குறை அப்படின்னா, அவர்களுக்கு பேர் சொல்வதற்கு பிள்ளை இல்லை அப்படின்ற வருத்தம் இருந்தது. அவர்கள் இந்த பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படுறாங்க அப்படின்றத உணர்ந்த சிவபெருமான், என்னுடைய பக்தர்களுக்கு இப்படி ஒரு குறை இருக்கவே கூடாது அப்படின்னு அந்த தம்பதியர்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறாரு. புத்திர பாக்கியத்தை கொடுத்ததுக்கு பிறகு வந்து அந்த பெண்ணை கவனிச்சுக்கிறதுக்கு கூட துணைக்கு யாரும் இல்லை. அந்த பெண்ணுடைய அம்மாவை வர சொல்லி சொல்றாங்க. ஆனா பத்து மாத காலங்கள் நிறைவடைந்த பிறகும் கூட அந்த அம்மா வரவே இல்லை.